தளபதி அவர்கள், தலைவர் அவர்கள் ஒரு கட்டத்தை தொட்டிருக்கிறார். சரியான முன்னெடுப்பாக இந்த படை உருவாக்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக?
ம்.
தலைவரை பாதுகாப்பதற்காக அல்ல, பொதுக்கூட்டங்களில் பாதுகாப்பதற்காக அல்ல, மாநாடுகளை பாதுகாப்பதற்காக அல்ல, மக்களை பாதுகாப்பதற்கு. நேற்றைய தினம் நாமக்கல் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் நடத்திய மது கடை மூடும் போராட்டத்தில் வெற்றியடைந்திருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற ஒரு தம்பியை என்ன ரோடு ஷோ நடத்துறியான்னு சொல்லி வாகனத்தின் முன்பு நின்று ஒரு பெண் அதிகாரி மோசமாக பேசுகிறார். ஒரு மாவட்ட செயலாளர் போனால் பத்து பேர் பின்னாடி போகத்தான் செய்வான். அது எப்படி ரோடு ஷோவாக இருக்க முடியும்? நீங்கள் சிவ மெய்யநாதன் ரகுபதியும் போகும்போது ரோடு ஷோ நடத்துறீங்களா, அதுக்கு பேர் என்ன? அது மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா புதுக்கோட்டையில்?
அமைச்சர்களுக்கான கான்வாய் எப்படி நீங்க ரோட் ஷோன்னு சொல்லுவீங்க?
அப்போ அதே மாதிரி ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலர் போகிற போது தொண்டன் பின்தொடர்ந்து போவதை எப்படி நீங்கள் ரோடு ஷோன்னு சொல்லுவீங்க? அது வேற, இது வேறையா? அதுக்கு ஒரு சட்டம், இதுக்கு ஒரு சட்டமா? அந்த பெண் அதிகாரியை பணி நீக்கம் செய்யுங்க முதல்ல. புதுக்கோட்டையில் யார்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப நேர்மையாக தொப்பி போடாமே அந்த அதிகாரி மறிக்கிறாங்க காரை. அதுவே பெரும் குற்றம். நம்ம தொப்பி போடலை, போலீஸ் எப்படி தெரியும்? ஆக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அசைக்க முடியாத முதற்படையாக மக்கள் பாதுகாப்பு படையை ஒருவன் உருவாக்கி இருக்கிறான், ஒரு தலைவன். இதுக்கப்புறம் எல்லா படையும் உருவாக்க போறான், எழுதி வச்சுக்கோங்க.
ஆக்சுவலி இதெல்லாம் ஏற்கனவே பண்ணியிருக்க வேண்டிய ப்ராசஸ் தான். அப்பெல்லாம் கோட்டை விட்டுட்டு இப்போதான் வந்து விஜய் பண்றாருன்றது தானே இயல்பான ஒரு விஷயம்.
நான் கேட்குறேன், ஒன்றரை வயது குழந்தைக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிற போது உருவாக்குறாங்க. ஐம்பது ஆண்டு காலம் இருங்க, என்னை பேச விடுங்க.
இல்லை, ஒவ்வொரு கட்சியிலையுமே ஒவ்வொரு கட்சியிலையுமே ஒவ்வொரு கட்சியிலையுமே.
ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு சுரண்டி கொளுத்தவர்கள் இது போன்ற படையை உருவாக்கினார்களா?